நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் தமிழகம் முழுவதும் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு சற்று முன் வெளியான 4 புதிய தகவல். என்ன வகையான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக தமிழகம் முழுவதும் பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான அறிவிப்புகள், உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது, இதன் மூலமாக யாரெல்லாம் கூடுதல் சலுகைகளை பெற முடியும், ஏதேனும் புதிய நிபந்தனைகள், வழிகாட்டு நெறிமுறைகள், விதிமுறைகள் மாற்றங்கள் செய்யப்படுகிறதா, அதற்கான வழிமுறைகள் ஏதேனும் பின்பற்றப்பட வேண்டுமா என்பது பற்றிய முழு விவரங்களும் தேடி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். தமிழகம் முழுவதும் அரசு துறையில் பணிபுரியும் அரசு ஊழியர்கள், பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள், முன்னாள் அரசு ஊழியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் அரசு ஊழியர்களின் ஓய்வூதியம் தொடர்பான கோரிக்கைகள் குறித்து ஆய்வு செய்து நடைமுறைப்படுத்தத்தக்க ஓய்வூதிய முறையை பரிந்துரைக்க அமைக்கப்பட்ட மூத்த IAS அதிகாரி ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான குழு தனது இடைக்கால அறிக்கையை 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் 30ஆம் தேதி அன்று தமிழ்நாடு அரசிடம் சமர்ப்பித்தது. இறுதி அறிக்கையை விரைவில் தாக்கல் செய்ய கூடுதல் அவகாசம் தேவைப்படுவதாக குழு தெரிவித்துள்ளது. மாநில அரசின் நிதிநிலை மற்றும் பணியாளர்களின் கோரிக்கைகள் ஆகிய இரண்டையும் சமன் செய்யும் வகையில் பழைய ஓய்வூதிய திட்டம் OPS, பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் CPS மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் UPS ஆகிய 3 திட்டங்கள் குறித்து விரிவாக ஆய்வு செய்யுமாறு ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான 3 அதிகாரிகள் கொண்ட குழுவை அரசு கடந்த பிப்ரவரி 2025 அமைத்தது. இந்த குழு தனது அறிக்கையை முதலில் 9 மாதங்களில் நவம்பர் 2025ற்குள் வழங்குமாறு அறிவுறுத்தப்பட்டது. பின்னர் இந்த அறிக்கை செப்டம்பர் 2025ற்குள் வழங்கிட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. ஓய்வூதிய குழு தனது பணிகளை முடிக்க 8 மாதங்களுக்கு மேலாக விரிவான ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளது. அரசு பணியாளர்களின் பல்வேறு கோரிக்கைகளை முழுமையாக கேட்டறிய 194 அரசு பணியாளர்கள் சங்கங்களுடன் 9 சுற்றுகள் கூட்டங்களை நடத்தியுள்ளது. இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகம் LIC மற்றும் சம்பந்தப்பட்ட நிதி நிறுவனங்களுடன் பல்வேறு கலந்தாய்வு கூட்டங்களை நடத்தி துல்லியமான ஆய்வுகளுக்கான காப்பீட்டு கணிப்பாளர் மற்றும் நிதி வல்லுநர்களின் சேவைகளை பயன்படுத்தி கொண்டது. கருவூலங்கள் மற்றும் கணக்குத்துறையின் மூலம் ஒருங்கிணைக்கப்பட்டு சுமார் 7.36 லட்சம் பணியாளர்கள் மற்றும் 6.75 லட்சம் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் உட்பட மொத்த ஓய்வூதியதாரர்களின் தரவுகள் சேகரிக்கப்பட்டு அவற்றின் தவறுகள் நிவர்த்தி செய்யப்பட்டு சரிபார்க்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த விரிவான பணிகள் மாநில அரசின் ஓய்வூதிய பொறுப்புகளை மதிப்பீடு செய்வதற்கான தொழில்நுட்ப வழிமுறைகளை வகுக்க உதவிகரமாக இருந்துள்ளன.
சேகரிக்கப்பட்ட புள்ளி விவரங்கள் மற்றும் தரவுகளின் எண்ணிக்கை மிக அதிகமாக இருப்பதாலும் ஒன்றிய அரசு நிதி நிறுவனங்கள் மற்றும் LIC ஆகியவற்றுடன் மேலும் கலந்தாய்வுகள் நடத்த வேண்டியிருப்பதாலும் குழு தனது பணியை இறுதி செய்து அறிக்கையை சமர்ப்பிக்க சற்று கூடுதல் அவகாசம் தேவைப்படுகிறது என்றும் தெரிவித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் குழுவானது 30/9/2025 அன்று ஓய்வூதிய திட்டங்கள் குறித்த தனது இடைக்கால அறிக்கையை தமிழக அரசிடம் சமர்ப்பித்துள்ளது. மேற்கூறிய அனைத்து கலந்தாய்வுகளையும் நிறைவு செய்த பின்னர் குழு தனது இறுதி அறிக்கையை விரைவில் அரசிற்கு சமர்ப்பிக்கும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய அப்படி டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.